இதை போல் chicken fry செஞ்சு தேங்காய் பால் சாதத்தோட வச்சு சாப்பிட்டு பாருங்கள். உண்மையாகவே ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான் 1 கிலோ chicken எடுத்து கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்தலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்தலாம். அரை லெமன் ஜூஸ், இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்துருங்கம்மா. ஒரு 10 நிமிஷத்துக்கு இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு பேன் வச்சுக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லி, 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துடலாம். ஒரு அன்னாச்சி பூவில் பாதி, ஒரு 5 கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, 2 ஏலக்காய், கூடவே 3 காஞ்ச மிளகாய். நல்லா ஆற வச்சு நம்ம பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுக்கலாமா. 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். 3 பெரிய வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணி வச்சிருக்கேன். இந்த அளவுக்கு நல்லா வெங்காயம் வதங்கி வரணும். கருவேப்பிலை 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஓரளவுக்கு வதக்கினா போதும். நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருக்க chicken சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா வதங்கணும். அப்படியே மூடி வச்சு ஒரு 5லேருந்து 6 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. நடுவில் எடுத்து கிளறி விட்டுருக்கோம். பாருங்க, chicken வந்து நல்லா வெந்திருக்கு. நம்ம மசாலா வறுத்து ஆற வச்சு பவுடர் பண்ணி வச்சிருக்கோம். இப்போ இந்த பவுடர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ இது கூடவே நம்ம கொஞ்சமாக சோயா சாஸ், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ சாஸ், இந்த அளவுக்கு நல்லா கலந்துருங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்துருங்க. கொஞ்சமாக கஸ்தூரி மெத்தி, பொடியை நறுக்கின 2 பச்சை மிளகாய், பொடியை நறுக்கின கொத்தமல்லி, இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் chicken fry ready.